இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
காய்கறிகளில் ஒன்றான வெண்டைக்காய் மனிதனுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. வெண்டைக்காயை துண்டாக்கி நீருடன் சேர்த்து இரவு நேரத்தில் ஊற வைத்து காலை அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது எலும்புக்கு பலம், மூளை குளிர்ச்சி, குடல் சம்பந்தமான அலர்ஜி, சிறுநீர் எரிச்சல் ஆகியவற்றை குணப்படுத்தக்கூடியது. மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுக்கடுப்பை போக்கக்கூடியது. வெண்டை பிஞ்சு மற்றும் 300 ml தண்ணீர் சேர்த்து 50 ml வரும் வரை காய்ச்சி அதனுடன் சுவைக்காக கற்கண்டு சேர்த்து குடித்து வர வயிற்றுக் கோளாறு, உள்ளுறுப்பு குளிர்ச்சி, தோல் பளபளப்பு, வயிற்றுப்போக்கு, வெள்ளைப்போக்கு முதலான நோய்கள் குணமாகும். நீரிழிவு நோய்கள் உள்ளவர்கள் வெண்டைக்காய் நீரை தினமும் பருகி வருவதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளலாம். நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இவை நீர்ச்சத்து திரவ இழப்பை தடுத்து உடலை குளுமையாக வைத்திருக்கும். வெண்டைக்காயில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் வெண்டைக்காய் நீரை குடிப்பதன் மூலம் குடல் இயக்கம் சீராக நடைபெற்று மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கலாம். வெண்டைக்காய் நீரை பருகுவதால் எலும்புகள் வலிமையடைந்து ஆஸ்டியோபோரோசிஸ் பிரச்சனை வருவதை தடுத்து விடலாம். ஆகவே உங்கள் எலும்புகளின் அடர்த்தி அதிகரிக்க வேண்டும் என்று நினைத்தால் வெண்டைக்காய் நீரை தினமும் குடித்து வாருங்கள். சுவாச பிரச்சனைகள் இருப்பவர்கள் வெண்டைக்காய் நீரை பருகுவதால் ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகளின் அபாயம் குறைவதாக பல ஆய்வுகள் கூறுகின்றன. வெண்டைக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் விட்டமின் சி போன்றவை உள்ளது. ஆகவே இந்த நீரை பருகுவதன் மூலம் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைந்து காய்ச்சல், சளி போன்றவற்றின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்கலாம். வெண்டைக்காய் நீரை ஒருவர் தினமும் பருகி வந்தால் கொலஸ்ட்ரால் அளவு கட்டுப்படுத்தப்பட்டு இதய நோய்கள் வருவதை தடுக்கலாம். இரத்த சோகை, மூச்சிறைப்பு, கொலஸ்ட்ரால், மலச்சிக்கல், புற்றுநோய், நீரிழிவு, வயிற்றுப்புண், பார்வை குறைபாடு என அனைத்து நோய்களையும் தீர்க்கும் சிறந்த மருந்தாக வெண்டைக்காய் உள்ளது. வெண்டைக்காயில் உள்ள கரையாத நார்ச்சத்துக்கள் பெருங்குடல் பாதையை சுத்தம் செய்து குடல் புற்றுநோய் வருவதை தடுக்கும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.